ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான எம்ஹெச்சிசியோட டெஸ்ட் பேட்சோட டாபிக் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுக்கு சேனல் ரொம்ப பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கான டாபிக் பார்க்கலாம் வாங்க. நேற்று எல்லாரும் லைவுக்கு வந்த மாதிரி இன்னைக்கு மறக்காம எல்லாரும் லைவுக்கு வந்துருங்க. வாங்க டாபிக் என்னென்னு பார்க்கலாம். இன்னைக்கான டாபிக் தமிழ் என்னன்னா 10th Tamil new புக்குங்க. எல்லாரும் பார்த்துட்டு வந்துருங்க. 1 to 9 இயல் வரைக்கும் இருக்குங்க. கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு வந்துருங்க. கொஸ்டின் கேட்பாங்க. எத்தனை மணிக்குன்னா யூடியூப் லைவ் 7 o'clock நடக்குங்க. மேக்ஸிமம் நான் நிறைய பேர் வரீங்க, பரவாயில்ல. நேற்று பார்த்தீங்கன்னா 1500 சம்திங்காட்டம் வந்திருந்தீங்க, பரவாயில்ல. இதே மாதிரி டெய்லி வாங்க, கண்டிப்பாக நாம் ஒரு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எடுத்துடலாங்க. மேக்ஸில் என்ன டாபிக்னா அளவியல் விடுபட்ட எண். அளவியல் விடுபட்ட எண்ணுக்கு நம்ம சேனலே வீடியோ போட்டுருக்கிற பார்த்துக்குங்க. அளவியலுக்கு வந்து இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வந்துருங்க, அந்த வீடியோ பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் என்னன்னா ஜிஎஸ்ல இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரத்தில் ஐந்தாண்டு திட்டம், நிதி ஆணையம், நிதிக்குழு, நிதி ஆயோக்கு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துருங்க. இதுலேருந்து டீட்டெயில் அது இல்லாமல் பேங்க், இந்திய பேங்கோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லு பார்த்துட்டு வந்துருங்க. உலக வங்கி முதல் முதல் தோன்றிய வங்கி என்ன, அந்த டீட்டெயில்ஸ், அது இல்லாமல் ரிசர்வ் பேங்கோட டீட்டெயில்ஸ், அப்புறம் எஸ்பிஐயோட டீட்டெயில்ஸ், இது ஃபுல்லு பார்த்துட்டு வந்துருங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. நெக்ஸ்ட் என்னன்னா நம்ம இதெல்லாம் முடிச்சோடனே இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வந்து உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தோட அதிகாரங்கள், அதோட பதவி, அதில் என்னென்ன இருக்குதுன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, அதையும் அப்லோடு பண்ணிடலாங்க. Thank you for love and support. இதே போல் லவ் அண்ட் சப்போர்ட் நம்ம சேனல் கடைசி வரை.